வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவாம்சத்தை பத்தி. நம்ம தலைப்பு என்ன கொடுத்துருக்கோம்னா, நவாம்சத்துல இது வரைக்கும் யாரும் சொல்லாத உண்மைகள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அப்படிலாம் எதுவும் கிடையாது, எல்லாம் சொன்ன விஷயம்தான். இப்போ ஜோதிடத்துல ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது இங்கேருந்து எடுக்கப்பட்டது தான், யாரும் புதுசா கண்டுபிடிக்கலைங்க. ஓகேங்களா? அவங்க அவங்க அனுபவத்துல அதை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. அப்ப நாம எடுத்த விஷயங்கள் அப்படின்றது எல்லாம் இங்கேருந்து பல நூல்கள்ல படிச்சது, பல குருமார்கிட்டேருந்து படிச்சது. அதை நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அதை ஒப்பீடு பண்ணிட்டு அதுல வந்த விதிகளை தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம நம்ம யூடியூப் சேனல்ல அதை சொல்லிட்டு இருக்கோம். இது இப்படி பயன்படுத்தினா இது நல்லா இருக்கும் அப்படின்றது எதுவுமே வந்து யாரும் சொல்லாத விஷயம் கிடையாது, எல்லாமே சொல்லியிருக்காங்க, அவங்கவுங்க கோணத்துல சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? யாரும் சொல்லாத விஷயங்கள், இதுவரையும் உலகத்துல சொ தெரியாத விஷயங்கள் முதன் முறையாக இந்த யூடியூபில் அப்படின்லாம் போடுறாங்களா, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே வந்து எல்லாம் சொன்ன விஷயம், நூல்கள்ல இருக்கிற விஷயம், குருமார்கள் சொன்ன விஷயங்களை அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்ட விதயத்துல எடுத்து கொடுக்குறாங்க. அப்படிதான் நம்ம இந்த நவாம்சத்தை பத்தியும் நாம புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் நம்ம படிச்ச விஷயத்தையும் தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த நவாம்சம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நவாம்சம்ன்றது பொதுவாகவே வந்து திருமண வாழ்க்கைக்கு பார்க்குறோம். நவாம்சம் அப்படின்றது திருமண வாழ்க்கைக்கு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாத ஒரு கிரகத்தோட பலம் பலவீனத்தை நவாம்சத்தை மட்டும்தான் வச்சுதான் பார்க்கலாம். ஓகேங்களா? திருமண வாழ்க்கைக்கு முக்கியமா பார்க்குறோம் ஒரு கிரகத்தோட பலம் பலவீனம். ஒரு ராசியில இருக்கிற ஒரு கிரகம் ஆட்சியா இருக்குன்னு வச்சுங்க, அப்ப நவாம்சத்துல அந்த கிரகம் எப்படி இருக்கு, அங்க வந்து ஒரு நீசமா இருக்கு அப்படின்னா அங்க வந்து அவரு வெளி தோற்றத்துக்கு தான் நல்லா பலமா இருக்கிற போல தெரிவார், அதிகார தோரணை தெரிவார். ஆனா உள்ளுக்குள்ள அது பயந்த சுபாவம் இருக்கும். அது போலதான் ஒரு ஆட்சி, ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் என்ற ஒரு கிரகம் நவாம்சத்துல வச்சு ராசியில வந்து ஒரு பலமா இருக்குது, ஆட்சியா இருக்குது, இல்ல உச்சமா இருக்குன்னு வச்சுங்க. நவாம்சத்துல அது வந்து நீசமாயிட்டாரு, நவாம்சத்துல நீசமா இருக்கு அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த செவ்வாய் வந்து தைரியம் வீரியம் வெளியில பாக்குறதுக்கு வந்து அவர் நல்லா வீரமா நல்லா போல்டா இருக்கிற போல தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள நவாம்சத்துல நீசமா இருந்ததுன்னா, நவாம்சம் அப்படின்றது நம்ம உள்ளுக்குள்ள வெளியே தெரியாத கேரக்டர் சொல்றதுங்க. ராசின்றது நம்ம உடம்புல மேல தெரிகிற உறுப்பு அப்படின்னு வச்சுங்க, நவாம்சம்ன்றது உள்ள இருக்கிற தன்மை, அது போல எடுத்துக்கணும். அப்ப அந்த நட்சத்திரங்கள் மூலியமா தான், நட்சத்திரங்கள் வழியா ஒரு கிரகம் வந்து என்ன பலம் பெற்றிருக்குன்னு பாக்குறதுக்கு தான் நவாம்சம். அப்ப அங்க நீசமா இருந்ததுன்னா அவருக்கு வந்து பலவீனமா இருப்பாரு, பயப்படுவாரு, கும்பல்ல போக மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே போலதான் எந்த கிரகத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு சூரியன் பலமா இருக்கு அப்படின்னா அப்பா வந்து ஒரு ராசியில சூரியன் நீசமா இருக்கு அப்படின்னா வெளியில வந்து அவர் சாதாரணமா தெரிவார். ஆனா நவாம்சத்துல உச்சமா இருந்ததுன்னா அவருக்குள்ள உள்ள பேசி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அவ்வளவு நாலேஜ் இருக்கும், வசதி வாய்ப்பா இருப்பாரு, நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். அது போல அது போல குரு ராசியில வந்து நீசமா இருக்கு, நவாம்சத்துல உச்சமா இருக்கு அப்படின்னா அந்த குருவோட காரகத்துவங்கள்லாம் இவருக்கு இவருக்கு வந்து நல்லா இருக்கும். வெளியில பாக்குறதுக்கு தான் தெரியாதுங்க. அதே போலதான் எல்லா கிரகமும் நவாம்சத்தில் ராசியில லக்னாதிபதி லக்னாதிபதி நீசமா இருக்காரு, நவாம்சத்துல உச்சமா இருக்காருன்னா வெளியில வெளியில பாக்குறதுக்கு பெருசா வந்து பலம் இல்லாத போலதான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள அவருக்கு வந்து பல பலமான ஆளா இருப்பாரு, எல்லா விஷயத்திலையும் அனுபவிக்கிற ஆளா வருவாங்க, நல்ல விஷயத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நவாம்சத்தை கொண்டுதான் அந்த கிரகத்தோட பலத்தை நிர்ணயிக்கணும். அதுக்கு நவாம்சம் ரொம்ப சிறப்பா பயன்படும். அந்த நவாம்சம்ன்றது வெளியே தெரியாதுங்க, வெளியே தெரியாத அமைப்பா இருக்கும். ஓகேங்களா? அது போல அமைப்பு தான். நவாம்சத்துல ஒரு கிரகம் பலமா இருந்தாலும் பலவீனமா இருந்தாலும் அது வந்து வெளியில தெரியாது, உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த அமைப்பு அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க போதும். பெரும்பாலுமே திருமண வாழ்க்கைக்குன்னு பாக்குறோம். திருமண வாழ்க்கைக்கு முன் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு அதான் நான் வர்க்க சக்கரத்துல ஒவ்வொரு சக்கரத்தை பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில திருமணத்துக்கு பிறகு அவங்க அனுபவிக்கிற அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்குறதுக்கு நவாம்சம் தான் பயன்படுங்க. திருமணத்துக்கு அப்புறம் அவங்க அனுபவிக்கிற வாழ்க்கை எப்படி இருக்குன்றது அந்த நவாம்சத்தை தான் பார்த்து தான் சொல்ல முடியும். பெரும்பாலுமே வந்து நவாம்ச லக்கணத்துல பொதுவா எந்த வ வர்க்க லக்கணமா இருந்தாலும் அந்த வர்க்க லக்கணத்துல கேது இருக்கக்கூடாதுங்க. நவாம்ச லக்கணத்துல கேது இருக்கக்கூடாது. நவாம்ச லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. இது வந்து பொதுவான எல்லா வர்க்கத்துக்கும் பொதுவான விதி. ஓகேங்களா? எழுதிங்க, ஒரு ஒரு விதியா நீங்க எழுதிக்கலாம். அடுத்து ராசி கட்டத்துல பலமா இருக்கிற ஒரு கிரகம் நவாம்சத்துல பலவீனமா இருந்தா அந்த கிரகத்தோட தன்மை வந்து திருமணத்துக்கு அப்புறம் பலம் குறைந்து விடும். ஏன்னா இது திருமணத்துக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்வை சொல்றது. அதனால ராசியில பலமா இருக்கிற ஒரு கிரகம் நவாம்சத்துல பலவீனமா இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சந்திரனே வச்சுக்கலாம். ராசியில பலமா இருக்கு இல்ல நவாம்சத்துல நீசமா இருக்கு அப்படின்னா திருமணத்துக்கு அப்புறம் அந்த சந்திரனோட தாயோட நிலை வந்து பெரிய அளவு இருக்காது, அதனுடைய பலம் குறைஞ்சிடும், அம்மாவோடைய முக்கியத்துவம் இருக்காது. அது போல சொல்ல வரேன். ஓகேங்களா? ராசியில பலமா இருக்கிற கிரகம் நவாம்சத்துல பலவீனமா இருந்தா அதனுடைய பலன் திருமணத்துக்கு அப்புறம் குறைஞ்சிடும். அது ஞாபகம் வச்சுங்க. அதான் நவாம்ச லக்னாதிபதி இருக்காரு பாருங்க. நவாம்சத்துல ஒரு லக்னாதிபதி இருப்பாரு. அவரு வந்து கேந்திரம் திரிகோணங்கள்ல இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும். மகிழ்ச்சியான மனவாழ்வை கொடுக்கறதுக்கான அமைப்பு வந்து நவாம்ச லக்னாதிபதி கேந்திர திரிகோணத்துல இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விதி. அதுபோல நவாம்ச லக்னாதிபதி எதுல இருக்கக்கூடாதுன்னா மூணா அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நவாம்ச லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது.
நவாம்ச லக்னத்தை சுப கிரகங்கள் அப்படின்ற குரு சுக்கிரன் பார்த்தது அப்படின்னா நல்ல சகல எல்லாவுடைய பாக்கியங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் அனுபவிக்கிற யோகம் இவங்களுக்கு இருக்கும். நவாம்ச லக்னத்தை குரு சுக்கிரன் பார்த்தது அப்படின்னா எல்லாத்தையும் அனுபவிக்கிற யோகம் இருக்கும். சனி செவ்வாய் பார்த்ததுன்னு வச்சுங்களேன், அந்த திருமணம் ஆகிறதுக்கு தாமதமாகும். அப்படி ஆனாலும் ஆஹ் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். அது போல தன்மையை சனி செவ்வாய் பார்த்தா சண்டை சச்சரவு அது போல தன்மையெல்லாம் இருக்கும். நவாம்ச லக்னத்தை சனி செவ்வாய் பார்த்தது அப்படின்னா அது போல திருமணம் தாமதமாகவும் சண்டை சச்சரவுகளோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வர்க்கோத்தமா இருந்ததுன்னா அந்த ராசியில உள்ள நிலையே, ராசியில ஒரு கிரகம் இருக்கிற இடத்துல நவாம்சத்துல இருக்கிறது தான் நம்ம வர்க்கோத்தமம்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது அதனுடைய தன்மை வந்து பலமா இருக்கும், அதனுடைய தன்மை குறையாது. நவாம்சத்துல சுக்கிரன் வந்து இருக்குன்னு வச்சுங்களேன், சுக்கிரன் வந்து ஆட்சியா இருக்கு அல்லது உச்சமா இருக்கு அப்படின்னா வர்ற அந்த வாழ்க்கை துணை அப்படின்றது அழகா இருப்பாங்க, வசதி வாய்ப்பா இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த சுக்கிரன் தான் அழகு, ஆடம்பரம், வசதி வாய்ப்பை சொல்றது. அதனால அவன் நவாம்சத்துல வந்து ஆட்சி உச்சமா இருந்தது அப்படின்னா ஆஹ் வாழ்க்கை துணை அழகா வசதி வாய்ப்பா இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் நவாம்சத்துல நீசமா இருக்கு, இல்ல அஸ்தமனமா இருக்கு, இல்ல ரெண்டு பாவ கிரகங்களுக்கு மத்தியில இருக்கு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கையில பெரிய பிரச்சனை இருக்கும். திருமணமான உடனே ஒரு ஆஹ் பாதிப்பு இருக்கும். அது போல எல்லாம் எடுத்துக்கலாம். அந்த மனைவி கிட்ட உயர்வான குணங்கள் இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ராசியில இருக்கிற ஏழாம் அதிபதி, நம்ம ராசி சக்கரத்துல இருக்கிற ஏழாம் அதிபதி நவாம்சத்துல ரொம்ப பலவீனமா இருந்தது அப்படின்னா, பலமா இருக்கணும். ராசியில இருக்கிற ஏழாம் அதிபதி நவாம்சத்துல பலமா இருக்கிறது வந்து நல்லா நம்மளுக்கு பிடிச்ச போல யோகமான ஒரு கணவனோ மனைவியோ அமையறதுக்கான வாய்ப்பு, கலத்திரம் பலமா அமையறதுக்கான வாய்ப்பு. நம்மள பலவீனமா இருக்கும். ராசியில இருக்கிற ஏழாம் அதிபதி நவாம்சத்துல பலவீனமா இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுபோல அறுபத்தி நாலாவது நவாம்சம் அப்படின்னு சொல்றோம். அதாவது சந்திரனுடைய நவாம்சம், சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து அறுபத்தி நாலாவது நவாம்சம் இது வந்து இதுல இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடந்துச்சுன்னா அது வந்து நெருக்கடியான அந்த திருமண வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்கும். அது எவ்வே ராசில இருந்து எட்டாவது ராசியில வருங்க, எட்டாவது ராசியில வரும். இந்த இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்தக்கூடாது. இந்த அறுபத்தி நாலு அறுபத்தி நாலாவது நவாம்ச புள்ளியில சுக்கிரன் ஆஹ் இருந்தாலும் ஏழாம் அதிபதி இருந்தாலும் அந்த நம்ம கணவன் அல்லது மனைவிக்கு அந்த கலத்திரத்துக்கு வந்து ஆயுள் பங்கமோ, அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது அவங்களுக்கு கெட்ட பேர் வர்றது, இல்லை விபத்து கண்டம் உண்டாகிறது, அது போல வாய்ப்பு உண்டாருக்கு. அறுபத்தி நாலாவது நவாம்சத்துல சுக்கிரனோ இல்ல ஏழாம் அதிபதியோ இருக்கக்கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அது வந்து சிறப்பான பலன் கிடையாது.
ஒரு கிரகம் ராசியில இருந்து நவாம்சத்துல எட்டாவது இடத்துல இருந்ததுன்னா, அந்த ஒரு ராசியில இருக்கிற கிரகம் அந்த ராசியில அது அந்த ராசிக்கு எட்டாவது இடத்துல இருந்தது அப்படின்னா அது வந்து அஷ்டமாம்சம் அப்படின்ற அந்த எட்டாவது இடத்துல இருக்கிறது நல்ல பலனை கொடுக்காது, கெட்ட பலனை தான் கொடுக்கும். இதையும் பார்த்துக்கணும். ராசியில ஒரு கிரகம் நவாம்சத்துல அந்த கிரகத்துக்கு எங்க இருக்குன்னு பார்க்கணும். நவாம்சம் வந்து நவாம்ச லக்னம் இருக்குல்ல, அது வந்து சர ராசியில இருந்தது அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில திருமணம் பண்ண உடனே ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். அதாவது இந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போறது, இல்ல வேலையில வேலையை வந்து மாறி போறது, அது போல இருக்கும். லக்கணம் வந்து நவாம்ச லக்கணம் சர ராசியில இருந்ததுன்னா மாற்றம் இருக்கும். ஸ்திர ராசியில இருந்தா திருமணத்துக்கு அப்புறம் எந்த மாற்றமும் இருக்காது, ஒரு நிலையா இருக்கும். அதே உபய ராசியில இருந்தா ஆஹ் அந்த ரெண்டு தன்மையும் இருக்கும். அதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். சரராசி மட்டும் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நவாம்ச லக்னாதிபதி நீச பங்கம் அடைகிறாரு இல்ல, அதான் நீசமானது அந்த கிரகம் பங்கம் அடையுது அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். போக போக அது வந்து திரும்ப பின்னாடி வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும். நீச பங்கம் ஆயிடுச்சு, நவாம்ச லக்னாதிபதி நீச பங்கம் ஆவறது மகிழ்ச்சியை கொடுக்கும். இது எல்லாமே நம்ம ராசியில பாக்குற போலே நவாம்சத்துல பாத்துக்கலாம் நீச பங்கத்துக்கெல்லாம். அப்புறம் வர்க்கோத்தமம் அப்படின்றது சுபகிரகங்கள் வர்க்கோ வர்க்கோத்தமம் ஆயிருந்ததுன்னா அந்த வாழ்க்கை வாழ்க்கையோட மகிழ்ச்சி, அந்த திருமண வாழ்க்கையோட மகிழ்ச்சி ரொம்ப டபுள் பங்கா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுவும் சுபகிரகம், அதுவும் வந்து ஆஹ் ஏழாம் அதிபதி சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் வர்க்கோத்தமானா ரொம்ப சிறப்பு. அது வந்து நல்ல பாவத்துல இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ரெட்டப்பு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுபோல நவாம்ச லக்னாதிபதி பலமா இருந்து நவாம்ச லக்னாதிபதி பலமா இருந்து அந்த நவாம்ச லக்னத்தை சூரியன் வந்து பாக்குதுன்னு வச்சுங்களேன், சூரியன் தொடர்பு இருக்கு அப்படின்னா அந்த வர்ற கணவரோ மனைவியோ வந்து அரசு அரசாங்கம் தொடர்பு, இல்லை தலைமை பண்பு இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கும் கண்டிப்பா. புதன் பார்த்தது அப்படின்னா அதான் புதனோட அந்த அந்த கிரகம் பார்த்ததுன்னா அந்த காரகத்துவ தன்மை அவங்க கிட்ட இருக்கும். புதன் பார்க்குதுன்னு வச்சுங்களேன், அவர் நல்ல ஒரு ஜோதிடரா இருக்கலாம், பேச்சாளரா இருக்கலாம், கவிஞரா இருக்கலாம், நல்லா காமெடியா பேசுவாரு, நாலேஜபிள் பர்சனா இருக்கலாம், அது போல சொல்லலாம். செவ்வாய் பார்க்குது அப்படின்னா நவாம்ச லக்கணத்தோட செவ்வாய் தொடர்பு இருக்கு அப்படின்னா அவர் கொஞ்சம் கோபமானவரா இருப்பாரு, நல்லா வீரம் துணிச்சலா இருப்பாரு, அது போல சொல்லலாம். அது போல ஒவ்வொரு கிரகத்தோட காரகத்துவத்தை வச்சு அவங்களுக்கு அந்த குணத்தை சொல்லலாம். நவாம்சத்துல ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் இருக்கலாம், அவங்க வந்து பரிவர்த்தனை ஆகக்கூடாது. அது வந்து ரொம்ப மோசமான விஷயத்தை காட்டும்.
நவாம்ச லக்னாதிபதி இருக்காரு பாருங்க. நவாம்ச லக்னாதிபதி நான் முன்னாடி வந்து ராசி லக்னாதிபதி நவாம்சத்துல சொன்னேன். இப்ப நவாம்ச லக்னாதிபதி வந்து ராசி சக்கரத்துல பலமா இருந்தாருன்னா அது வந்து கல்யாணத்தால அவங்க பண்ற திருமணத்தால அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அது போல அமைப்பு உண்டு. நவாம்ச லக்னாதிபதி அஸ்தமனம் ஆகுதுன்னு வச்சுங்க. அஸ்தம் நவாம்ச லக்னாதிபதி அஸ்தமனம் ஆகுதுன்னா அந்த திருமணம் அந்த திருமணம் சார்ந்த எண்ணங்களே திருமணத்திலேயே அவருக்கு வந்து பெருசா விருப்பம் இருக்காது. அந்த ஆர்வம் ஆர்வ குறைபாடு இருக்கும், அதுலயே பெருசா விருப்பம் இல்லாத இருப்பார். கல்யாணம் பண்ணிக்கணும், நல்லா குழந்தை குட்டியோட வாழணும் அப்படின்ற அந்த அந்த அமைப்பு அவருக்கு இருக்காது. நவாம்ச லக்னாதிபதி அஸ்தங்கம் அஸ்தமனம் அடைஞ்சிருந்தா. ஓகேங்களா? சந்திரன் வந்து ஒரு பலமா இருக்குது, அது வர்க்கோத்தமா இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த க திருமண வாழ்க்கை மூலியமா கணவர் மூலியமா மன அமைதி சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். புதன் வர்க்கோத்தமம் இருந்தா அவங்க மூலியமா நல்லா நாலேஜபிள் பர்சன் அவரு, அதனால ஒரு கா ஜாலியா போகும் வாழ்க்கை. அது போல அது போல செவ்வாய் வர்க்கோத்தமா இருந்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் நல்லா வீடு அமையிறது, நல்லா சொத்து பத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, தைரியம், இதெல்லாம் வந்து சிறப்பா இருக்கும். நவாம்சத்துல ஏழாம் ஏழாம் அதிபதிக்கு திரிகோணத்துல சுபகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏழாம் அதிபதிக்கு நவாம்சத்துல இருக்கிற ஏழாம் அதிபதிக்கு திரிகோணத்துல அஞ்சு ஒன்பதுல சுபகிரகங்கள் இருக்கிறது அந்த திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். அது போல தெரியும் நவாம்சத்துல ஏழாம் அதிபதிக்கு கேந்திரத்துல இருந்தாலும் அதுவும் வந்து சிறப்பு தான். நவாம்சத்துல ஏழாம் அதிபதி நீசம் அடைஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க. நவாம்சத்துல ஏழாம் அதிபதி நீசம் அடைஞ்சிட்டுனா அந்த அவருக்கு அந்த களத்திரத்துக்கு கணவன் அல்லது மனைவியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு அடிக்கடி ஏற்படுறது, அவங்க அந்த சமூகத்துல மதிப்பு மரியாதை இல்லாம இருக்கிறது, அது போல தன்மையெல்லாம் ஏழாம் அதிபதி நவாம்சத்துல நீசம் அடைஞ்சா இருக்கும். ஓகேங்களா? நவாம்ச லக்னாதிபதி நவாம்ச லக்னாதிபதி இருக்கார் பாருங்க, அவரு வந்து சுக்கிரன் சாரன் இருந்து அப்படின்னா கொஞ்சம் அழகா இருப்பாரு, கவர்ச்சியா இருப்பாருன்னு சொல்லலாம். நவாம்ச லக்னத்தை ரெண்டு சுபகிரங்க பாக்குறதோ ரெண்டு சுபகிரங்க மத்தியில இருக்கிறதோ அது வந்து நல்ல சீக்கிரம் திருமணம் ஆகிற தன்மையை உண்டு பண்ணும். சீக்கிரம் திருமணமாகவும் மன வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அது போல பாவகிரகங்கள் பார்க்கக்கூடாது, அது ரொம்ப போராட்டமான வாழ்க்கையாகவும் அந்த வாழ்க்கை சவாலாகவும் இருக்கும். எது ஒண்ணுமே நம்ம நினைச்சபடி நடக்காது. அது போல நவாம்ச லக்னாதிபதி பாவகிரகங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடாது. நவாம்ச லக்னாதிபதிக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுங்க. நவாம்ச லக்னாதிபதிக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருந்தது அப்படின்னா அந்த பன்னெண்டாம் இடம் அயன சயன போகணும்ல, அதுல வந்து அதிக நாட்டம் இருக்கும் அவங்களுக்கு. நவாம்ச லக்னாதிபதிக்கு பன்னெண்டாவது ராசியில சுக்கிரன் இருந்ததுன்னா அந்த அயனசேன போகம்ன்றது கொடுப்பா, குறிப்பா அந்த பெட்ரூம் படுக்கை சுகத்துல அதிக நாட்டம் இருக்கும்.
குரு சுக்கிரன் லக்னத்தை அதான் பார்த்தது அப்படின்னா திருமண வாழ்க்கையில நல்லா உயர்வான துணை வரும். அது முன்னாடியே சொல்லியிருக்கிறோம் நம்ம. ராசியோட ஏழாம் அதிபதியும் நவாம்ச ஏழாம் அதிபதியும் ரெண்டுமே நட்பு கிரகங்களா இருந்தா ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ரெண்டுமே பகை பிற பகை கிரகமா இருந்தா ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து அனுசரிச்சு போக மாட்டாங்க, சண்டை சச்சரவாவே இருப்பாங்க. நவாம்ச லக்னாதிபதி அஷ்டவர்க்கத்துல அதிக பரல் இருந்தது அப்படின்னா அது திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும். நவாம்சத்துல ஏழாம் அதிபதி வக்கரமா இருப்பது ஆஹ் நமக்கு திருமணம் தாமதமா அமையிறது, வாழ்க்கை துணையோட குணம் வந்து அதான் ஒரு பிடிவாத குணமா இருக்கிறது, அந்த குணம் மாற்றம் இருக்கும். நம்ம ஒரு குரு இருக்கு நல்ல குணமா இருக்கு அப்படின்னு மாதிரினா குணம் வக்கரமா இருந்ததுன்னா அவங்ககிட்ட குணம் மாற்றம் இருக்கும், ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க, அது போல தன்மை. நவாம்சத்துல குருவும் செவ்வாயும் ஏழாம் இடத்தை பாக்குது அப்படின்னா அவர் கொஞ்சம் நேர்மையா இருப்பாரு, தைரியமானவரா இருப்பாரு. நவாம்ச லக்னத்துல சனி இருக்குது, இல்ல சனி பகவான் பாக்குறாரு அப்படின்னா நல்ல உழைப்பாளி, நல்லா ஒரு வேலை செய்வாரு, கொஞ்சம் பார்க்கறதுக்கு முதிர்ந்த தோற்றம் தெரியும் அவர்கிட்ட, அது போல அமைப்புல இருக்கும். ஓகேங்களா? நவாம்சத்துல சூரியன் ஏழாம் வீட்டுல இருக்குன்னு வச்சுங்களேன், சூரியன் ஏழாம் வீட்டுல இருந்ததுன்னா ஈகோ பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள அதிகார தோரணை, ஈகோ பிரச்சனை இருக்கும். சந்திரன் இருக்குன்னா அது ஒரு மன அமைதி, சந்தோஷமா இருக்கும். புதன் இருக்குன்னா புத்திசாலித்தனமா இருக்கும். நவாம்சத்துல குரு வந்து ஏழாம் வீட்டுல இருந்தது அப்படின்னா நல்லா ஒரு வர்ற வாழ்க்கை துணைக்கு பக்தி, ஞானம், அறிவு, நல்லா பொருளாதாரம், செல்வம், இது எல்லாமே நல்லா இருக்கும். அப்புறம் சுக்கிரன் இருந்தது நவாம்சத்துக்கு, நவாம்சத்துல சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டுல இருக்கு அப்படின்னா அவர் வர்ற வாழ்க்கை துணை வந்து அவங்களுக்கு அழகா இருப்பாங்க, வசதி வாய்ப்பா இருக்காங்க, நல்லா காதல் உணர்வோட இருப்பாங்க, இதெல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து சனி பகவான் இருந்தாதான் திருமணம் லேட்டா வருது, அவரே கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிறது, கடமை உணர்வோட இருப்பாருங்க. இது போல நவாம்சம் அப்படின்றது ஆஹ் நம்ம ஜாதகத்துல நீங்க எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது நவாம்சத்தையும் கண்டிப்பா பார்க்கணுங்க. ராசியில உள்ள ஒரு கிரகம் நவாம்சத்துல என்ன நிலையில இருக்கு, அந்த நவாம்ச லக்னத்துல இருக்கிற கிரகம், ஆஹ் ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகம், இதெல்லாம் என்ன மாதிரியான நிலையை சொல்லுதுன்னு நீங்க நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்து பலன் சொல்றதுதான் சிறப்பா இருக்கும். அப்போ இந்த பலனை நீங்க வர்ற ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சரியா இருக்கும். அதுபோல நம்ம இது போல வந்து நிறைய விதிகளை தான் நம்ம, அதாவது ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு தேவையான அந்த டிப்ஸை தான் நம்ம நம்ம யூடியூப் சேனல் Astro வளட Vadalur Durai அப்படின்ற சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து விதிகளோட தான் கொடுக்குறோம். இந்த நவாம்சத்தில் சார்ந்த விதிகளும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சரியாகவே வரும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்களை நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்க வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கலாம். நம்ம பாடங்களும் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுபோல் ரெக்கார்டர் கிளாஸ் இருக்குது. ஜோதிடம் படிக்கணும்னாலும் ஜோதிடம் பார்க்கணுன்னாலும் நம்ம நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து இந்த வகுப்பு எடுக்க போகிறோம். அதாவது தசாபுத்தி இப்போ சொன்ன பாருங்க விதிகள், அது போல் தசாபுத்திகள்னு கொஞ்சம் விதிகள் வச்சுருக்கோம். அந்த விதிகள் சொல்லி அந்த விதிகளுக்கான விளக்கங்களும் வந்து ஒரு உதாரணங்களோட போட்டு நடத்தலாம்னு இருக்கும். ஒரு நாள் வகுப்பாக இருக்கும். அது அது குறைந்த கட்டணத்தில் இருக்கும். அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது அந்த வகுப்போட பேர் தசாபுத்தி பலன் பார்க்கறதுக்கான விதிகளும் விளக்கங்களும். அது குறைந்த கட்டணத்தில் தான் இருக்கும். வாய்ப்புள்ளவங்க அந்த வகுப்புல சேரணும்னாலும் நம்மளை நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுகளை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.